அவங்க மாமி மாமிஜி திட்டவெல்லாம் மாட்டாங்க, இன்சல்ட்லாம் பண்ண மாட்டாங்க. சிரிச்சுட்டு ஒரு கைண்டாக சொல்லுவாங்களாமா, பெரிய மருமகளே பகு பகும்பாங்க, படி பகு சோட்டி பகு அப்படின்னு கூப்பிடுவாங்க. கைண்டாக சிரிச்சுக்கிட்டு அப்படியே சிரிச்சுட்டு சன்னமாக இந்த வேலை செஞ்சிடியாப்பமா அப்படின்ட்டு போயிடுவாங்களாமா. அதனால் வந்து எங்கே வந்து அவங்க டாக்டர்ஸ் நான் டாக்டரு நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்லாம் போக முடியலையே. அப்படி தான் இருக்குது நம்ம சமுதாயத்தில். அதை உடச்சிக்கிட்டு வந்த பிள்ளைங்களும் உண்டு. அதான் சொல்லிட்டேன், இப்போ இப்போ எவ்வளோ மாறிடுச்சுங்க, அவங்கவுங்க ஃபேமிலி பொறுத்து மாறிடுச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து சேலரி இன்ன வரைக்கும் சேலரி வந்து ஹஸ்பண்டு கொடுத்துட்டு அவங்க மாமியார் கவர் கொண்டு கொடுத்துருவாங்களா, திருப்பி வந்து அந்த கவர் இங்கே வந்துடும். எவ்வளோ ட்ரெஸ்ஸு எவ்வளோ சாரீ எடுத்துக்கலாம், எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணிக்கலாம், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. பட் கவரை வாங்கி பார்த்துட்டு திருப்பி கொடுத்துருவாங்க. அது ஒரு முறையை வச்சுருக்காங்க வச்சுக்கல, ஒரு மரியாதைக்காக. அப்போல்லாம் நிறையா வீட்டில் நிறைய வீட்டில் வந்து பிஸ்னஸ் லாஸ் ஆகி கொண்டாந்து வீட்டில் பிள்ளைய வச்சுருப்பாங்க. மகனை மருமகளை வச்சு கொஞ்ச நாள் கொண்டவளை வரைக்கும் வீட்டில் வச்சுருப்பாங்க. யாரோ ஒருத்தர் வீட்டில் பெரிய பெரிய இழப்பு நடந்திருக்கும், மருமகனோ யாரோ ஒருத்தர் இறந்துருப்பாங்க. அந்த பொண்ணை வீட்டில் கூட்டிகிட்டு வந்து கொஞ்ச நாள் கொஞ்சம் தனியாக வீட்டில் வைக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக குழந்தையோட பேரனோட வள வளர்த்துவாங்க. ஏன்னா ஸோ அந்தளவுக்கு மனசு இருந்துச்சு. ஃபேமிலி வீடு பெருசு, நிறைய ஃபேமிலி வீட்டில் நிறைய பேர் இருந்தாங்கல்ல அப்போலாம். மேக்ஸிமம் வீட்டில் பத்து பேராவது இருப்பாங்க. அந்த அளவுக்கு இருந்த ஒரு கட்டத்தில் நம்ம ஜென்ரேஷனில் அப்படியெல்லாம் ஒற்றுமையாக வாழ்ந்த ஃபேமிலிஸ். இப்போ அப்படி அதில் எதிர்பார்க்க முடியாது, சான்ஸும் இல்லை. வந்து ஆதரிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அக்கா தங்கச்சி ஏதாவது பிஸ்னஸ் லாஸ்ன்னா சரி ஆதரிக்கிறவங்க இருப்பாங்க. ஆனால் மேக்ஸிமம் அந்த இந்த எங்கள் ஃபைனா நம்ம ஃபைனான்ஸ் சர்க்கிளில் ஒருத்தர் லாஸ் ஆகிட்டா மேக்ஸிமம் அவங்கள வந்து இன்சல்ட் பண்ணி எவ்வளோ தூரம் முடியுமோ அடுத்த கட்டத்துக்கு என்ன அவங்கள சூசைட் அளவுக்கு கொண்டு வர அளவுக்கு இந்த சமுதாயம் பேசிக்கிட்டு தான் இருக்குது. ஒன்று வந்து அவங்கள டெவலப் பண்ணி விடுறதுங்கிறது ரேர், முடிஞ்சதுக்கு செய்வாங்க. பட் டூ தௌசண்ட் அந்த பண மதிப்பிழப்பு அதுக்கப்புறம் வந்த சுச்சுவேஷனில் இங்கே ஏகப்பட்ட சூசைட் இந்த ஏரியா ஃபைனான்ஸ் சர்க்கிளில் ரொட்டேஷன் பண்ண முடியாமல் சர்க்குலேஷன் பணம் இதை குறைஞ்சு ஏகப்பட்ட லாஸ் ஆகி ஏகப்பட்ட பேர் வீட்டு விட்டு ஓடி இன்னும் தலைமறைவில் இருந்து சூசைட் பண்ணி ஏகப்பட்ட பேர் இறந்தாங்க. ஒன்றும் வந்து யாருமே காப்பாற்றவெல்லாம் வந்து வந்து வர வரல. அந்த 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 இடத்துல கூட்டம் கூட்டமாக பேசி இன்சல்ட் அந்த அன்னைக்கு பெரிய காரியத்தில் கூட்டம் கூட்டமாக பேசி அவங்களுக்கு இவ்வளோ கொடு எனக்கு இவ்வளோ வரணும் இவ்வளோ வரணும்னு பேசுகிற டாப்பிக்கும் இந்த சமுதாயத்தில் இருக்குது, இருந்துகிட்டு தான் நடந்துகிட்டு தான் இருக்குது. நீங்கள் வந்து கோவை சைடு அந்த நார்த் இந்தியன் அந்த ஜெயின் கம்யூனிட்டியோட பழக்கத்தில் ஜெயின் கோயிலுக்கு போகிறவங்களா இருந்தால் பாருங்கள், அவங்களோட அதை நோட் பண்ணி பாருங்கள். பிஸ்னஸில் பிஸ்னஸில் வழிகாட்டுறது வழிகாட்டுவாங்க, பிஸ்னஸ்க்கு இன்ட்ரெஸ்ட்லாம் பணம் தருவாங்க, திருப்பி செலுத்தலைன்னா ஏன்னு கேட்பாங்க, அதுக்கு நிறைய பேர் சரிப்படுத்துவாங்க. அந்தளவுக்கு ஒற்றுமை. ஜெயின் ஃபேமிலியோட life style, pure Jain life ஸ்டைலை நீங்கள் பக்கத்தில் தெரிஞ்சவங்கள இருந்தாலோ கேட்டு பாருங்கள், அது அவ்வளோ ஒரு கம்யூ ஒரு அவ்வளோ ஒரு நல்லா போயிட்டுருக்கும். எங்கேயுமே ஜெயின் கோயிலில் காசு வாங்க மாட்டாங்க. நம்ம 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 பீப்புள்கிட்ட அவங்க பிரசாதமே அன்றைக்கி ஐம்பது ரூபாய் நூறுரூவாய் பிரசாதம் அந்த மாதிரி கொடுப்பாங்க. யார் வேணாலும் ஆரத்தி காட்டுவாங்க. நீ பணக்காரன், நீ இன்னைக்கு இந்த வருஷம் நீ வந்து பெரிய லெவலில் இருக்கிற ஃபஸ்ட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு முன்னாடி வா, அந்த வேலையே இல்லை. எல்லாம் ஈக்குவலாக தான் போய் சாமி கும்பிடுவாங்க. ஆனால் நம்ம கோயில்களில் இன்னும் அந்த பணத்தை வச்சு ஏற்றத்தாழ்வு உண்டு.
இருக்குது. ஜெயின் ஜெயினோட ஜெயின் குரு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு, என்னோட பக்தர்கள் என்னோட சிஷ்யர்கள் யாருமே பிச்சை எடுக்க மாட்டாங்க அப்படின்னு. அதெல்லாம் இந்த காதிர் இப்ராஹிமோட டாப்பிக்கில் நிறைய படித்து பாருங்கள், கேட்டு பாருங்கள் சான்ஸ் இருந்தால். அவரோட சேனல் வந்து ரேர் அவர் கிடைக்கிறது, சும்மா சின்ன சின்ன டாபிக் தான் கிடச்சிருக்கு. தனிப்பட்ட சீடி எங்காவது கிடைச்சா கே கேட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா சொல்லுவார். அவர் மதம், அவர் முஸ்லீம் தான், பட் இந்திய சித்தர்களை பற்றி இந்தியா பற்றி நிறையா சொல்லி பேசியிருப்பார். திஸ் காமெடியாக இருக்கும், நம்ம மைண்ட் செட்டே மாறிடும். வந்து அவர் வந்து அவருடைய இதில் போய் சேர சொல்லலை, அந்த சாமி முடுங்க ப பத்தி வாங்கிட்டு வாங்க சொல், அதெல்லாம் எதுவும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டார். நீங்கள் மைண்டை வந்து அவருக்கு ஒரு ஸ்பீச் ரொம்ப காமெடியாக பேசுவார், பேசியிருப்பார். மலேசியாவிலேருந்து பேசுவார். இந்தியாவுக்கு வேறு ஒரு தடவை ரெண்டு தடவை கோயம்புத்தூர் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் நான் வந்த அந்த மாதிரி எனக்கு தெரியல. ஸ்ரீ வீரபிரமேந்தர் விவேகானந்தர் பற்றி, பரமஹம்ச யோகானந்தர், பாபாஜி பற்றி நிறைய பேசியிருப்பார். இப்படி யோகின்னு சுயசரிதை புக்கெல்லாம் படித்து பார்த்தோம்னா இப்போ அதெல்லாம் எங்கேயோ போயிடுச்சுங்க. அதெல்லாம் வந்து இப்போ அதெல்லாம் படிக்க நேரம் இல்லை, அது தேவையும் இல்லாமல் ஆயிடுச்சு. இதெல்லாம் ஓல்டு மாடலு, இதெல்லாம் படித்து என்ன பண்ண போகிறோம், ட்ரெண்டிங்கில் இல்லை, நீங்கள் லைஃப் ஸ்டைல் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு அப்படின்னு பேச பேசுகிற இது உண்டு. ஸ்ட்ரெஸ் லெவல்லாம் குறைஞ்சி நான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறவங்களுக்காக பேசிகிட்டு இருக்கிறேன். சாதாரணமாக வந்து லக்ஸுரியாக வந்து நான் இருக்கிறேன், இதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு போகிற லிஸ்ட்டு இருக்குது. அது இந்த டாபிக் நீங்கள் வந்து வேறு டாபிக் நீங்கள் பார்த்துக்குங்க, பேசிக்கங்க, ஓகேங்களா? விவேகானந்தர் பற்றி சொல்லும்போது ஒரு டாபிக் சொல்லுவார், கிடைச்சது அமைதியாக இருக்குது, கிடைக்காது கத்திக்கிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு காமெடியாக சொல்லுவார். அது எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு நாய் கூட்டம் வந்து ரோட்டில் நின்று கத்திக்கிட்டே இருக்குமாமா. இன்னொரு நாய் வந்து அமைதியாக அது கிடைச்ச ஃப்ளஷ் சாப்பிட்டுட்டே இருக்குமாமா. அதில் போகிற ஒருத்தர் சொல்லணும், ஏன் அந்த நாய் பூரா குறைச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கு கிடச்சிருக்குது அந்த சிங்கிள் சிங்கிள் டாக் ஒன்று ஃபுட்டு கிடச்சிருக்கு சாப்பிட்டுட்டு இருக்குது, இது கிடைக்காத எல்லாமே கத்திக்கிட்டே இருக்குது. அப்போ நம்மளுக்கு எல்லாம் கிடச்சிட்டா கொஞ்சம் அமைதியாயிருவோம், கிடைக்கலன்னா நம்ம கத்திக்கிட்டு இருப்போம் அப்படின்னு காமெடியாக சொல்லுவார். அது அது எதுக்குன்னா ஒரு சில இதெல்லாம் நமக்கு வந்து கிடைச்சது வந்து கிடைச்சிட்டு அமைதியாயிருவோம்னு நினைக்கிறோம். ஒரு சிலர் கிடைக்க கத்திட்டு கிடைக்கிறோம்னு நினைக்கிறோம். ஒரு சிலர் கிடைக்காம இருக்கிறது நல்லது, ஒரு சிலர் கிடைச்சதுக்கப்புறம் அது வேறு விளைவுகள் இது அப்படின்னு சொல்லுவார். அது டாபிக் கேட்டால் தான் அது காமெடியாக சிரிப்பாக போயிட்டுருக்குன்னு வைங்களேன். எங்கள் வீடுகள்லேயே வந்து எங்கள் பெரிய ரொம்ப பெரிய ஜாயின்ட் ஃபேமிலி தான், பெரிய ஃபேமிலி தான். ஃபஸ்ட்டு ஆத்தா வந்து மிலிட்ரி கொடுத்தது, அப் அப்ச்சி வந்து மிலிட்ரிலேயே வந்து இறந்துட்டார். ஸோ அப்போ தேர்ட் மேரேஜ் பண்ணி ஒரு three months three to four மந்த்ஸாக தான் இருக்கும். அவங்க இப்போ eighty plus eighty five plus ஆயிடுச்சு, எங்கள் வீட்டில் தான் இருக்கிறாங்க. அப்போ அப்போவே கூட்டிகிட்டு வந்துட்டார். ஒன் வீக்லேயே வந்து எங் எங்கள் அப் எங்கள் அப்பா எங்கள் தாத்தா அப்ப அப்பாவோட அப்பா கூட்டிகிட்டு வந்துட்டார். பேபிக்கு குழந்தை இல்லை, லேண்ட் எதுவும் வேண்டாம், ஆனால் என் பொண்ணு எங்கள் ஆத்தா உயிரோடு இருக்க வரைக்கும் அவங்க வீடு மட்டும் அந்த அவங்க வீடு அப்போவே அவங்க அந்த வீடு மட்டும் உரிமை அப்படின்னு பட்டா பத்திரம் எழுதி வாங்கிட்டு வந்துட்டார். மற்றபடி எதுவுமே வந்து லேண்டோ எதுவுமே வேண்டாம், போட்ட ஜுவல்ஸு எல்லாமே திருப்பி வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு வைங்க. அந்த மாதிரி அப்போவெல்லாம் நிறையா பேர் பொழைக்காமல் இருந்திருப்பாங்க, இந்த மாதிரி இப்போ இறப்புகள் நடந்திருக்கும். எல்லாம் கொண்டாந்து வச்சு வீட்டில் இன்ன வரைக்கும் முரண்கள் இருக்குது. அவங்களுக்கு எங்களுக்கு முரண்கள்லாம் இருக்குது. ஒரே வீட்டில் தான் இருந்தோம். டாமினேஷன் இன்றைக்கி தொடர்ந்துட்டு தான் இருக்குது. ஒரு சில விஷயத்தில் ஒரு சில விஷயத்தில் விட்டு கொடுத்து அங்கம்மா போயிருக்கிறாங்க.
மிகப்பெரிய மிக மிக மிகப்பெரிய ஜமீன் ஃபேமிலி அப்படின்னா எங்கள் அப்பச்சி, அதாவது எங்கள் அம்மா வீட்டு சைடு மிகப்பெரிய ஜமீன் ஃபேமிலி. அதை நான் தற்பெருமைக்காக சொல்லக்கூடாது, சொல்லவும் வேண்டாம், நான் எடுக்கல அந்த டாப்பிக்கை. ஸோ இப்போ நார்மல் ஃபேமிலி ஆகிடுச்சு ஒரு ஜென்ரேஷனுக்கு அப்புறம். போன ஜென்ரேஷன் வரைக்கும் மிகப்பெரிய திருமுருகன் குரூப்ஸ் அப்படின்னாலே எங்கள் அப்பச்சி அப்படின்னாலே பெரிய பெரிய எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணாங்க. ஸோ அதுக்கான பலன் புண்ணியம் அப்படின்லாம் கிடச்சதுன்னா எங்கள் அப்பச்சிக்கு நான் சொல்ல மாட்டேன். அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அவருக்கும் வந்து பிஸ்னஸில் வந்து நிர்வாகம் பண்ண முடியாத சில கட்டங்கள் சில கட்டங்கள் ரொம்ப ஃபேமிலி கஷ்டம் தான் பட்டுச்சு. அது பல பேர்த்த நிறைய பேர்த்த உதவி பண்ணார், நிறைய பேர்த்த டெவலப் பண்ணி விட்டார். பெரிய பிஸ்னஸ்லாம் இருந்துச்சு. ஒருத்தர் நிர்வாகம் கரெக்டாக இல்லை, மற்றதெல்லாம் எங்கள் மாமா எல்லாம் குழந்தைங்களா இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? அந்த நிலங்கள் இன்னும் இன்றும் இன்றளவும் நம்ம நிலங்களை வந்து அடுத்தவங்க தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக போய் நாங்கள் வந்து கேஸ் போட முடியாது. விட்டால் விட்டதாகவே இருந்துட்டு போகுது. அது கொரோனா இந்த லாஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் கூட சொல்கிறாங்க. அடுத்தவங்க வந்து சொல்லி தான் நமக்கு தெரியுது டுவெண்ட்டி ஏக்கர்ஸ்க்கு மேலே உங்கள் நிலந்தான் அப்படிங்கிறாங்க. அதை ஏதோ இப்படி முறையாக எடுத்து இது பண்ண முடியல, என்ன பண்ண முடியும்? அதுக்காக நாங்கள் போய் வந்து டாபிக் எங்கேயோ போகுதா சொல்கிறேன். அப்போ அப்படி அப்படி அம்மா இருந்துமே சில விஷயங்கள் எங்கள் அம்மா விட்டு கொடுத்து தான், பல விஷயங்கள் எங்கள் அம்மா வாழ்க்கையை விட்டு கொடுத்து தியாகம் பண்ணி தான் போயிருக்காங்க. நான் ஜமீன் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிக்கிறதெல்லாம் வந்து டாமினேட் பண்ணலை இந்த எங்கள் ஃபேமிலியில் வந்து. அது கதை தொடர் கதை, இது பெரிய கதை, இதை இழுத்தோம்னா இப்போ வந்துகிட்டே தான் இருக்கும், இதை விட்டுருங்க. மிலிட்ரி அந்த மிலிட்ரியில் இருந்த ஆத்தா வந்து எங்கள் வீட்டில் தான் இருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் டாமினேஷன் எங்கள் வீட்டில் நடந்துட்டு தான் இருக்கும். ஒரு சில விஷயங்கள் கேட்கலினா கேட்கலினா வந்து சில முரண்கள் வரும், வரத்தான் செஞ்சுட்டு பொறுமையாக தான் போயிட்டுருக்குறான்னு வைங்களேன். அந்த நிலங்கள் ஃபுல்லாக வந்து எங்கள் அம்மாவோட நிலங்கள் வந்து எங்கள் அம்மாவோட ஏக்கர்ஸ் நிலங்கள் இல்லை ஏக்கர்ஸ் ஜமீன் நிலங்கள் வந்து இன்னும் கெசட்டில் தான் இருக்குது. அப்படி இருந்தாலுமே சீர்வரிசைகள் முறைகள் அதை பற்றி டாபிக் வந்துக்கிட்டே தான் இருக்குது இங்கேயுமே.